விக்னேஷ் திவ்யா ஃபேக் ஐடின்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த மாஸ் இருக்குல்ல, நேற்று ஒன்று வந்தது ஃபேக் ஐடி, அது அது முக்கால்வாசி ஃபேக் ஐடி தான்.
ம்.
இந்த இதில் ஒரு கம்நாட்டி இருக்கான், பேர் வைக்க வக்கு இல்லை. ஐயோ என் வாயை கிளறாங்களே.
ஒரு கதை சொல்கிறேன், கேட்குறீங்களா? ம்.
ஹாய்.
ஏன்னா எனக்கு கதையே தெரியாது. அதான் கதை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபேக் ஐடியில் எல்லாரும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
புரியல, அடி லெட்டர் சொல்கிறீங்க.
பக்கத்து வீட்டில் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க.
Thomas hi.
சரக்கு அவன் அவர் போட்டிருக்கிறது பாருங்க கமெண்ட்.
ஓஹோ, நான் கவனிக்கல, சகோன்னு நினச்சிட்டேன். எனக்கு தூக்க கலக்கமாக இருக்கு.
நான்லாம் சரக்கு அடிக்கிறது இல்லைங்க, பழக்கமே இல்லைங்க.
செல்வகுமார் நல்லா இருக்கீங்களா? ஹாய். முத்துப்பாண்டி ஹலோ.
முத்துப்பாண்டி முத்துக்கு முத்தாக.
அண்ணன் தம்பி பிறந்து இருக்கும் கண்ணுக்கு கண்ணாக. Arunagiri brother okay, thank you. ஐயோ கடவுள்.
யார் இருந்து போட்டிருக்காங்க?
Fake I D.
Sudha Marimutha.
Hi black rider. சாப்பிட்டாச்சு பிரதர் செல்வகுமார்.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நான் அது எதுவும் செட் பண்ணலை. அது ஏற்கனவே நம்ம லைவுக்கு வியூஸே வர மாட்டேங்குது, அதனால் அதை நான் ஸ்பெஷல் வைக்கல. மலையாள she is no Malayalam அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியாது.
English, I don't know English only Tamil.
Hi Vamsi hello. ஓஹோ. அஷ்மிதா.
நான் ஆந்திராவில் இருக்கும்போது இவங்க தெலுங்கானாவில் இருந்தாங்க. இவங்க தெலுங்கானாவில் இருக்கும்போது நான் திருப்பதியில் இருந்தேன்.
நீ திருப்பதியில் இருந்த. நீ திருப்பதியில் இருக்கும்போது நான் ஒரிசாவில் இருந்தேன்.
ம் ம் இவங்க சென்னையில் இருக்கும்போது நான் தூத்துக்குடியில் இருந்தேன்.
அப்புறம் ஒரியா. நீ தூத்துக்குடியில் இருக்கும்போது நான் கடலூரில் இருந்தேன்.
காரைக்குடியில் இருக்கும்போது
நான் கன்னியாகுமரியில் இருந்தேன்.
ம் காஞ்சிபுரம் நினச்சேன்.
ஓ
யாருக்கும் மண்டை வெடிக்குதான் பாரு.
இல்லை இல்லை, அனில் போட்டிருக்காங்க.
என்ன சவுதி அரேபியாவிலேருந்து
ஹலோ ப்ர ஹலோ ஹாய் டாடி. அனில் போட்டுருக்கு பொண்ணு டிபியில் ஃபேக் ஐடி எல்லா டிபிலையும் வருவாங்க ஜி.
அவ்வளோ வெறி மாப்பிள்ளை.
அனில் எல்லாத்துலேயும் வருவாங்க.
நடி ஒரு சவுதி அரேபியா சித்திரன்.
சவுதி அரேபியாலேருந்து பார்க்குறீங்களா?
சித்திரனா என்ன ஒரு சேத்திரன் என்ன பேர் அது? படி அதை பாரு.
எங்க இருக்கு? சித்தரந்தா.
கரெக்டாக ஓகே.
இங்கிலீஷ் தெரியாது உங்களுக்கு. அப்படித்தானே? அப்படிதான் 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 அப்படிதான்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் வெங்கட்.
இங்கிலீஷ் தெரியாது.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஷ்மிதா சொல்லுங்க, என்னாச்சு?
ஆமா.
ஓ, பெங்களூர் நீங்கள். ஓகே. என்ன சாப்பிட்டீங்க வெங்கட்? மாம்ச காட்ட ட்ரை பண்ணுறேன்.
ஒரு ஊர்ல ஒரு பைத்தியக்காரன்.
வந்துட்டாம்மா, நீ சொன்னோடனே வந்தாச்சுமா. ஐயையோ, இருக்கல ஒன்றா நம்பருமா அது.
ம் ம்.
அரே பகவான், அது என்னதான் வேஸ்ட். அவ்வளோ வேகமாக டைப் பண்ணிருப்பான் ஏதாச்சும். பானு கேரளா. ஓகே. பினு வித்தியாசம் இருக்கு. பினு
நிதின் யாருமா அது? நிதின்
சத்யா ஆக்டர் மாதிரி இருக்கா? யாருன்னு தெரியலையே நித்தின்னு.
சத்யா ஆக்டரா?
ம்.
Who is that?
O, Sathya serial ஆக்டர்னு நினைக்கிறேன். மேபி.
சீரியலா?
ம், மேபி தெரில.
ஓ நோ.
<laughs>